Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலிருந்து தற்போது மாவட்ட நலவாழ்வு சங்கமான செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஆஃப்லைன் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான ஆஃப்லைன் அப்ளிகேஷன் செப்டம்பர் பத்துலேருந்து செப்டம்பர் இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது வகையான பதவியின் கீழே உங்களுக்கு வேகன்சி தற்போது அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டிலும் வந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா இல்லையான்ட்டு நம்மளோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து occupational therapist வந்து ஒரு வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது வயசு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இருபத்தி மூணாயிரரூபா மந்த்லி சேலரி வந்து கிடைக்கும். அடுத்து சோசியல் ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகன்சி இருக்குது. இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து special educator for behaviour therapy வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சி இருக்குது. இருபத்தி மூணாயிரரூபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா audiologist வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு இருபத்தி ரெண்டாயிரரூபா மந்த்லி சேலரியாக கிடைக்கும். நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து physiotherapist ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு வேகன்சி இருக்குது. பதிமூணாயிரம் வந்து கிடைக்கும். அடுத்து ஹாஸ்பிட்டல் அட்டெண்டர் வந்து எயித் பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. அதே போல் பார்த்தீங்கன்னா security, அதுக்கடுத்து multipurpose hospital worker, இந்த மூணு வகைக்கும் பார்த்தீங்கன்னா எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாவே போதுமானது. தலா ஒரு வேக்கன்சின்னு மூணு வேக்கன்சி இருக்குது. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மந்த்லி சேலரியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இது ஒரு டெம்பரரி ஜாப் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன் இயர் ஒன் இயர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு காலத்திலும் வந்து பணி நிரந்தரம் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிரந்தரம் பண்ணுறதும் பண்ணாமல் போகிறதும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டரை பொறுத்து தான் வந்து அமையும். அதுக்கடுத்து பணியில் சேருவதற்கான நிபந்தனைகளுக்கான ஒப்புதல் கடிதம் வந்து நீங்கள் அளிக்கணும். அதுக்கடுத்து இந்த விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், செங்கல்பட்டு மாவட்டம் அறுநூற்றி மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் தரேன். அதே சமயம் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் நம்பரும் தரேன். அவங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா அவங்க டீட்டெயில்டாக வந்து கேட்டுக்கோங்க. விண்ணப்ப படிவம் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா chengalpattu dot N I C dot I என்ற வெப்சைட்டு போயிடுங்க. வெப்சைட் போயிட்டு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் ஆர் ரெக்குமெண்ட்னு இருக்கும். அது நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு டீட்டெயிலான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் வந்து இருக்கும். டவுன்லோட் பண்ணி நீங்கள் செப்டம்பர் இருபத்தி அஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ண பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றது வந்து குறிப்பிட்டுக்கோங்க. குறிப்பிட்டுட்டு உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்க பாருங்கள்.